வெறும் ஒரு கிராமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு தங்க மோதிரம் வாங்கலாங்க. ஸோ நிறைய டிசைன்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கிராமுக்கு நாலு தங்க மோதிரம் வாங்கலாம். இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெறும் அரை கிராம் மட்டும்தாங்க. வெறும் எட்நூறு மில்லியில் இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம் வாங்கலாம். வெறும் அரை கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம் வாங்கலாம். வெறும் ஒரு கிராம்ல பார்த்தீங்கன்னா கம்மல் ஜிமிக்கி எல்லாமே வாங்கலாம். ஃபுல் பிரைடல் செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை பவுன்லேருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தாலி கொடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பவுன்லேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு வெறும் ரெண்டு கிராம்லேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளான பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை கிராம் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் லைட் வெயிட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கோல்ட் பேலஸில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் உக்கடம் பக்கத்துலேயே தான் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இப்போ தீபாவளி வரப்போறனால உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஆஃபர்ஸுங்க. அஞ்சு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு கிராமுக்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது கிராமுக்கு மேலே நீங்கள் நகை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் பாயிண்ட் நைன்டி நைன் மட்டும்தான் சேதாரமே உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வெள்ளி கொலுசு வாங்குறீங்கன்னா ஒரு கொலுசு வாங்கினா ஒரு கொலுசு ஃப்ரீ. ஸோ இது மட்டும் இல்லாமல் வைர நெக்லஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை லட்சத்துக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தங்க நெக்லஸ் இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வெள்ளி பொருட்கள் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா தங்க நாணயம் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கோல்ட் பேலஸில் உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.